சோயாவை ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கேரட்டும் அரை தக்காளியும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய், தக்காளி, சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பட்டை, கிராம்பு போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடுறேன். நறுக்கினேன் சோயாவை அதில் போட்டுடுறேன். கொஞ்சம் நல்லா வசக்கி விட்டுக்கலாம். பச்சடியும் அதில் ஊற்றிடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கேன். உப்பு போட்டுடலாம். கேரட், தக்காளி வேக வச்சதையும் அரைச்சி அதில் போட்டுடலாம். கேரட், தக்காளி வேக வச்சதையும் அரைச்சி அதில் போட்டிருக்கேன். ஆரோக்கியமான சோயா கேரட் போட்டு செஞ்ச குருமா ரெடி ஆயிடுச்சு. செய்கிறதும் ஈஸி. Idly, Dosa, Chappathi எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டான குருமா ரெடி ஆயிடுச்சு.